ranipet மாவட்டம் சிப்காட் காமராஜர் நகர் பகுதியில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மன் திருக்கோவிலில் 20ஆம் ஆண்டு பூச்சொரிதல் மற்றும் கூழ்வார்த்தல் தேர் திருவிழா ஆகியவை வெகு விமர்சையாக பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. முன்னதாக இந்த திருவிழா மாசி கடைசி வாரம் தொடங்கி தற்போது பங்குனி மாதம் வரை 4 வாரங்களில் பக்தர்கள் 28 நாட்கள் விரதமிருந்து திருச்சி சமயபுரத்து மாரியம்மனுக்கு நடப்பது போன்று 1 லட்ச ரூபாய் மதிப்பிலான பல்லாயிரம் கிலோ எடை கொண்ட புஷ்ப மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள், பொதுமக்கள் என 3000-க்கும் மேற்பட்டோர் வரிசையாக கூடைகளில் புஷ்ப மலர்களை எடுத்து வந்து மூலவர் சமயபுரத்து மாரியம்மனுக்கு சிறப்பு அர்ச்சனை செய்து பூ மலர்கள் தூவி பக்தி மனதுடன் வணங்கினர்.
தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த பூச்சொரிதல் திருவிழாவில் சிப்காட் மட்டுமின்றி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 3000-க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.
மிக சிறப்பான முறையிலே ஆண்டுகள் தோறும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.